Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச kurkure நம்ம கடையிலெல்லாம் வாங்கி கொடுப்போம்ல, அதை நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்னு இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரம் எடுத்துக்கிட்டு நான் ஒரு பச்சரிசி மாவு தான், வீட்டில் அரைச்ச மாவோ இல்லை கடை மாவோ எந்த மாவோ எடுத்துக்கோங்க நீங்கள். அந்த மாவில் நான் இந்த மாதிரி கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு அரை கப்பு கடல மாவு சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூனு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண கோதுமை மாவு. ஒரு சிட்டிகை நம்ம பலகார சோடாப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்து விட்டு இப்போ அதை நல்லா கிளறி கொடுத்துருவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம மாவு அளந்து எடுத்தோம்ல, பச்சரிசி மாவு எல்லா மாவுமே நான் ஒரே கப்பால் தான் அளந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இதே கப்பால் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்குவோம். 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கிறேன். எண்ணெய் சட்டியில் நம்ம அதை கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணிங்க. தண்ணி கிண்ணி கொஞ்சம் உங்களுக்கு மாவு கூட குறைச்ச போயிட்டுனாலும் தண்ணியை கொஞ்சம் கூட ஊற்றி இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. மாவை தோசை மாவு பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கங்க. நல்லா கை விடாமல் கலந்து கொடுப்போம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கங்கில் உள்ள மாவெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சேர்ந்து வேகும். நல்லா கலந்து கொடுத்துக்கோம். இந்த மாதிரி சின்ன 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 கட்டி கட்டியாக இருக்கா, அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. அது நம்ம கையால் பிணையிறது தான், ஆற வச்சு அது ஒன்றும் செய்யாது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு, கட்டியாக வந்ததுக்கு பிற்பாடு நம்ம இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்குவோம். பச்சை எண்ணெய் தான். நல்லா இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மாவு நிறையா எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கொஞ்சமாக எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா அதில் கலந்து வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருவோம். இப்போ நம்ம நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு தான் அதை கடைசி வரையுமே கிண்டணும் நீங்கள். ஏன்னா கடல மாவு பச்சரிசி அடி பிடிக்கும். இப்போ நம்ம அடுப்பை சுத்தமாக ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்குவோம். அதை மாவு பார்த்திங்களா அப்படி திரண்டு வந்துட்டுன்னு. இப்போ நம்ம இதில் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு பிற்பாடு நம்ம கை வைக்கிற சூடு வந்ததுக்கு பிற்பாடு இது கொஞ்சம் மாவு உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம்.
நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், போதும். எனக்கு மாவு கரெக்டாக இருக்குது, அதனால் ஒரு ஸ்பூனு. நம்ம எடுத்து திரட்டுறதுக்கு வலுவலுன்னு நல்லாயிருக்கும், அதனால் மாவு சேர்த்துக்கிறேன். மாவு நல்லாவே நான் பிணைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ நல்லா நம்ம கையில் எண்ணெயை தொட்டுக்கிட்டு திரட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி மாவு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி திரட்டி நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கிட்டு நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பிணைஞ்ச மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டேன். இப்போ எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயில் பொறுக்கி போட்டுக்கலாம். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒட்டுக்கா உருட்டி வச்சிட்டிங்கன்னா, இந்த மாதிரி திரட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு 4-5 போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒன்றோட என்ன ஒட்டும்னு நினைக்காதீங்க, ஒன்றும் ஒட்டாது. இப்போ நம்ம அள்ளி போட்டதுமே கரண்டியை விட்டு கலந்து விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக எடுத்து விட்டிங்கன்னா, சேர்த்து எடுத்து போட்டு இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கா? கூடு கூட நல்லா இருக்குது. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். நல்லா ஒரு கலர் வர வரையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்குவோம். நம்ம இது போய் கடையிலலாம் வாங்கி கொடுக்க வேண்டியதில்லை. பிள்ளைங்களுக்கு தான் கடையில் நம்ம எதுவுமே பாக்கெட்டில் வாங்கி கொடுக்குறது இல்லை. இது இப்போ நம்ம வீட்டிலேயே செஞ்சிட்டோம்னா நல்லா இஷ்டமாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. kurkure வீட்டில் தான் நம்ம அரிசி மாவு எல்லாமே மாவெல்லாம் வச்சுருப்போம். ஈஸியாக நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்து வேலை தான் அது, செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நம்ம நல்லா கலர் வந்துருச்சா? இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நல்லா அந்த சலசலப்பெல்லாம் நல்லா சுத்தமாக அடங்கினதுக்கு பிற்பாடு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இது மிச்சம் இருக்கிறதையும் போட்டுக்கிட்டு நான் காமிக்கிறேன். சூப்பரான குக்கரே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், குக்கரே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு என்ன நான் சேர்க்கணும்னு சேர்க்கலாம் வாங்க. இதில் சேர்க்கறதுக்கு இது வந்து மாங்காய் பொடி. மாங்காயில் இது நம்ம வீட்லேயே ரெடி பண்ண பொடி தான் அது. இது போன வருஷம் ரெடி பண்ண பொடி. இந்த வருஷம் ரெடி பண்ணணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே மழை பிடிச்சிக்கிட்டு, மழை விட்டுச்சுன்னா நல்லா வெயில் அடிச்சதுன்னா தான் இதெல்லாம் நல்லா வெயிலில் சரக்கு சரக்காக காயணும் இந்த மாங்காயெல்லாம். இது பொடி ரெடி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் அதுக்குள்ளே மழை பிடிச்சிக்கிட்டு, வெயில் அடித்தா நான் பொடி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை இப்போ சேர்த்துக்கலாம். இல்லை, இது வந்து போன வருஷத்து பொடி. இது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த மாதிரி பொடி போட்டுக்கலாம். நம்ம எந்த குழம்புக்கு மாங்காய் போடுறோமோ அந்த குழம்புக்கு இந்த மாங்காய் சீசன் இல்லாமல் இருக்குல்ல, அந்த நேரத்தில் நம்ம சாம்பார்லாம் வச்சோம்னா ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டோம்னா கூட அந்த கொதிக்கிற சாம்பார்லாம் அப்படி வாசமாக அந்த மாங்காய் வாசத்தோடு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கு தான் அந்த பொடி ரெடி பண்ணி வச்சுருக்குது. இந்த பொடி வந்து தான் இப்போ நம்ம பலகாரத்துக்கு எல்லாமே இதுக்கெல்லாமே சேர்க்குறாங்க.
அப்புறம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுக்குறது கிளறி மாங்காய் சாதம்னு கொடுத்துடலாம். இது நிறையா இது பண்ணும். நான் போன வருஷம் செஞ்சு எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருந்தேன். இது சரியாக போச்சு. இது கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, இப்போ அதை நான் போட்டிருக்கேன். வந்து சாட் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். புளிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு இனிச்சிக்கிட்டு இருக்கும்ல, இது நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா அதே டேஸ்ட்டில் இருக்கணும்னா நம்ம இது எல்லாமே சேர்த்து தான் ஆகணும். இது ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இது ஒரு அரை ஸ்பூனு ஜீனி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இது வந்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு இந்த வாசத்துக்காக. எல்லாத்தையும் போட்டு ஒரு பிளேட்டை போட்டு இப்படி க்ளோஸ் பண்ணி குலுக்கி விட்டுக்குவோம் நல்லா. இந்த மாதிரி குலுக்கி எடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. கடையில் இருக்கிறது தோற்று போயிடுங்க. அவ்வளோ அருமையாக சாப்பிட்றதுக்கு இடிச்சுக்கிட்டு புளிச்சிக்கிட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த அளவுகளோடு செஞ்சீங்கன்னா சூப்பராக நல்லாவே இருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம ஏதாவது பிள்ளைங்க கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டா கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.